ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டே நாளில் காஞ்சிரும் கோவைக்காய் வற்றல் எப்படி போடலான்னு பார்க்கலாம். கோவைக்காய் அரை கிலோ அளவுக்கு எடுத்துருங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸாக கட் பண்ணால் நம்மளுக்கு காய லேட்டாகும், காஞ்சி வரத்துக்கு லேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெயில் போடும்போது வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த அளவுக்கு கட் பண்ணிங்கன்னா நல்லா காஞ்சி வந்துடும். நம்மளுக்கு வத்தல் ரெடியாக ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு இதுக்கு ஒரு பவுல் அளவுக்கு நான் வந்து தயிர் எடுத்துக்கிறேன். முந்நூறு எம்எல் கரெக்டாக இருக்கும். தயிர் சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போது தயிரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் அளவுக்கு இதை நம்ம அப்படியே விட்டுறணும். மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு நாள் அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் எடுத்து பார்த்திங்கன்னா தயிர் கூட நல்லா ஊறி வந்திருக்கும். தயிர் உப்பு எல்லாம் அதில் சேர்ந்துருக்கும். பாருங்கள், ஒரு நாள் ஊற வச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. இதை வந்துட்டு தயிர்லேருந்து எடுத்துகிட்டு ஒரு தட்டில் அப்படியே காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து அன்னைக்கு ஒரு நாள் காய வச்சுட்டு மறுபடியும் நம்ம வச்சுருக்க பாத்திரத்தில் இருக்க தயிர் இருக்கும், அது கூடயே எடுத்து போட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டே நல்லா ஊறி வந்துடும். இன்னும் ஒரு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.